அரசு அதிகாரிகளை கல்லால் தாக்க முயன்ற விவசாயி ஆறுசாமியை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் கொட்டாம்புள்ளிப்பாளையம் பகுதியில் 189 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விவசாயி ஆறுசாமி வீட்டு வசதி வாரியம் கட்டப்பட்டுள்ள குடியிருப்பு உள்ள இடம் தனக்கு சொந்தமானது என்று கூறி அரசு வசமிருந்த வீட்டை உடைத்து அதில் குடியேறியதுடன் நிலத்தில் முள் வேலியிட்டு அதிகாரிகளுக்கு இடையூறு செய்துள்ளார். இதையடுத்து ஆய்வு செய்ய வந்த அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் விவசாயி ஆறுசாமி அவர்களை கற்களால் தாக்க முயன்றுள்ளார். மேலும் தகாத வார்த்தைகளில் அதிகாரிகளை பேசியுள்ளார். இது குறித்து அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் ஆறுசாமியை கைது செய்தனர். அப்போது மயக்கமடைந்த அவர் ஆம்புலன்ஸில் ஏற மறுத்து ரகளையில் ஈடுபட்டுள்ளார். மேலும் மருத்துவமனையில் மருத்துவர்களை பணி செய்ய விடாமல் கத்தி மிரட்டியுள்ளார். அப்போது தப்பிச் சென்ற ஆறுசாமியை போலீசார் கைது செய்தனர். இதை அடுத்து ஆறுசாமி ஆக்கிரமித்து வைத்திருந்த வீடுகள், கம்பி வேலிகள் மற்றும் மாட்டு தீவன பொருட்கள் ஆகியவற்றை போலீஸ் பாதுகாப்புடன் அகற்றினர். இதனால் அப்பகுதியில் பல மணி நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.